வணக்கம். என் பெயர் தே. சஞ்சனா. நான் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் சென்னை உயர்நிலைப்பள்ளி, க காலடிப்பேட்டை. நான் இப்பொழுது காமராஜரை பற்றி பேச வந்திருக்கிறேன். தமிழகத்தை ஆண்ட தமிழ்நாட்டை ஆண்ட முதலமைச்சர்களில் குறிப்பிடத்தக்கவர் பெருந்தலைவர் காமராஜர். தமிழ்நாட்டை ஒன்பது ஆண்டு காலம் ஆட்சி செய்து பள்ளி குழந்தைகளுக்கு இலவச மதிய உணவு திட்டத்தினை ஏற்படுத்தி ஏழை மக்களின் முன்னேற்றத்தினை ஏற்படுத்தினார். இத்தகைய கல்வி நாயகனான காமராஜரை பற்றி நான் பேச வந்திருக்கிறேன். இளமை பருவம். கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் ஆரம்ப பள்ளியின் சத்தியவேத் ஆலயத்தில் தொடங்கினார். படிக்கும்போது மிகவும் பொறுமையுடனும் விட்டு கொடுக்கும் மனதுடனும் விளங்கினார். இவரது ஆறாவது வயதின் போது அவருடைய தந்தையை இழந்ததால் அவர் அவரது பள்ளி படிப்பை தொடங்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டார். அதன் பிறகு அவருடைய மாமாவின் துணி கடையில் வேலைக்கு சேர்ந்தார். அரசியல் பணி. இளமை காலம் முதலே கல்வி சுதந்திர போராட்ட கருத்துக்கள் மூலம் ஈர்க்கப்பட்டவர். தனது பதினாறாவது வயதின் போதே இந்தியாவின் நேஷனல் காங்கிரஸில் தன்னை இணைத்து கொண்டார். ஆயிரத்தி தொண்ணூற்றி முப்பத்தி முப்பதாம் ஆண்டில் ராஜ ராஜ சார் கோபால் ராஜ சார் ராஜ ராஜ சார் தலைமையில் நடந்த உப்பு சத்திய உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொ கலந்து கொண்டது கொண்டது மட்டுமல்லாமல் வேதாரண்யம் நோக்கில் நடந்த திராணனையில் க கலந்து கொண் பங்கேற்று கைது செய்யப்பட்ட சிறையில் அடைக்கப்பட்டார். அதன் பிறகு இரவின் காந்தி இரவின் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் விடுதலை செய்யப்பட்டார். ஒத்துழையாமை இயக்கம், வால் வைக்கோல் சத்தியாகிரகம், நாக்பூர் சத்தியாகிரகத்தில் பங்கேற்ற காமராஜர் அவர்கள் சென்னையில் சென்னையில் வால் சத்தியாகிரகத்தில் தொடங்கி நீர் சாலை சத்தியாகிரகத்திற்கு தலைமை தாங்கினார். மேலும் ஆங்கில ஆட்சிக்கு எதிராக நடந்த எல்லா போராட்டங்கள் மற்றும் ஆர்ப்பாட்டங்களிலும் காமராஜர் பங் பங்கேற்று ஆறு முறை சிறை சிறை தண்டனை அனுபவித்தார். தமிழ் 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 முதல் ஆயிரத்தி தொண்ணூற்றி மு முப்பத்தி ஆறாம் ஆண்டு ராஜாஜி கோ ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி திட்டத்தினால் குலக்கல்வி திட்ட திட்ட திட்டத்தினால் எதிர்ப்புகள் கிளம்பியது. இதனால் ராஜாஜி கோபாலசார் நட பதவியிலிருந்து விலகி விலகி அது சார் விலகி அவர் தன் இடத்திற்கு சி. சுப்பிரமணியை நிறு முன்னிறுத்தினார். கட்சியின் கூட்டத்தில் காமராஜர் பெருவாரியான வாக்குகளை பெற்றிருந்ததால் காமராஜர் பெருவாரியான வாக்குகளை பெற்றிருந்ததால் ஆயிரத்தி தொண்ணூற்றி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு தமிழக முதல்வராக பொறுப்பேற்றார். காமராஜர் தன்னை பொறுப்பே தன்னை எதிர்த்து போட்டியிட்ட சி. சுப்பிரமணியையும் எம். பக்தவச்சலத்தையும் அமைச்சராக்கினார். தன் தன் முதல் பணியாக குலக்கல்வி திட்டத்தினால் கைவிட்டு மூடப்பட்ட ஆறாயிரம் பள்ளிகளை திறந்தார். தொழில்துறை தொழில்துறை நா நீர்ப்பாசன திட்டங்கள், மின் சி மின் திட்டங்கள் போன்றவற்றில் நீ முன்னேற்றத்தினை ஏற்படுத்தினார். நெல்வேலி நிலக்கரி திட்டம் நெல்வேலி நிலக்கரி திட்டம், பெட்டி தொழிற்சாலை, திருச்சி எல் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ், கல் கல்பாக்கம் அணுமின் நிலையம், ஊட்டி ஊட்டி கிளா கலப்பூஸ் தொழிற்சாலை, கிண்டி போன்றவற்றிலும், டெலிபிரண்ட் தொழிற்சாலை, நீர்ப்பாசன போன்றவற்றிலும் முன்னேற்றினார். பல வகை. காங்கிரஸ் தலைவர் காங்கிரஸ் தலைவர் ஆயிரத்தி தொண்ணூற்றி அறுபத்தி மூணாம் ஆண்டு இளமை காலம் முதலே பதவியிலிருந்து கே பிளான் என்னும் திட்டத்தின் அடிப்படையில் காமராஜர் அவர்கள் தன் தமிழக முதல்வராக விலகி ப விலகி பக் பக்பித்தர் சாலையை நிறுவினார். ஆயிரத்தி தொண்ணூற்றி அறுபத்தி மூணு அக்டோபர் ரெண்டு அக்டோபர் ரெண்டு காங்கிரஸ் கட்சி உறுப்பினராக பொறுப்பேற்றார். ஆயிரத்தி தொண்ணூற்றி அறுபத்தி நாலாம் ஆண்டு ஜவஹர்லால் நேரு மரணம் அடைந்த ஜவஹர்லால் நேரு மரணம் அடைந்தவுடன் ஜவஹர்லால் நேரு மரணம் அடைந்தவுடன் லால் பகதூர் லால் பகதூர் சாஸ்திரி அவர்களை தமிழக முதல்வராக பொறுப்பேற்றார். ஆயிரத்தி தொண்ணூற்றி அறுபத்தி ஆறாம் ஆண்டு லால் பகதூர் சாஸ்திரியின் திடீர் மரணம் திடீர் மரணத்தை தழுவ நாற்பத்தெட்டு வயது நிரம்பிய நேருவின் நேருவின் மகளான இந்திரா காந்தியை இந்திய பிரதமராக பிரதம மந்திரியாக்கினார். இறப்பு ஆயிரத்தி தொண்ணூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் ரெண்டாம் தேதி தன்னுடைய எழுபத்தி இரண்டாவது வயது வயது நிரம்பிய போது அடு காலமடைந்தார். அடுத்த ஆண்டே அடுத்த ஆண்டே அவருக்கு இந்திய அரசியல் மிக உயர்வான விருது பாரத் ரத்னா விருது மத்திய அரசால் வழங்கப்பட்டது. நன்றி.